இந்த அரபு பழமொழியையும் பாடமிடுங்கள். குல்லு ஆத்தின் கரீபுன், வரக்கூடிய ஒவ்வொன்றுமே சமீபத்தில் இருக்கக்கூடியதாகும். குல்லு ஆத்தின் கரீப், குல்லு ஆத்தின் கரீபுன், குல்லு ஆத்தின் கரீப், வரக்கூடிய ஒவ்வொன்றும் சமீபத்தில் இருக்கிறது. இது பேசும் பொழுது எழுதும் பொழுது சமீபத்தில் ஒரு நிகழ்வு நடக்க இருந்தால் அதற்காக இதனை உபயோகிக்கப்படும். இந்த பழமொழியில் மூன்று சொற்கள் இடம்பெற்றிருக்கின்றன. குல் அனைத்தும், ஆத்தின் வரக்கூடியது, கரீப் சமீபமானது. குல்லு ஆத்தின் கரீபுன், வரக்கூடிய அனைத்துமே சமீபமானது என்பது இதனுடைய அர்த்தமாகும். இது அதிகமாக பேசக்கூடிய கட்டங்களில், எழுதக்கூடிய கட்டங்களில் பாவிக்கப்படக்கூடிய பழமொழியாகும்.